வணக்கம், the topic with waithiyar Karthikeyan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை. சரிங்களா? இந்த பேரை சொல்லும் போதே உங்களுக்கு இந்த கீரையில் ஒரு சித்தரோட தொடர்பு இருக்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த கீரையை சாப்பிட்றதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத மிக தெளிவாக சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த தகவலை தெரியப்படுத்த வேண்டியவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகத்திக்கீரை அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிறு செடிகளாகவும் பெரிய மரங்களாகவும் வளரக்கூடிய ஒரு மர வகை. சரிங்களா? இது செடி வகை கிடையாது. அதே போல் அகத்திக்கீரைகளை எல்லா விலங்குகளும் உண்ணும். எஸ்பெஷலி மாடுகளுக்கு அதை கொடுக்கறது வழக்கமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாடுக்கு இருக்கக்கூடிய வயிற்றில் ஏற்படக்கூடிய உபாதைகள் குறையிறதுனால கோமாதா அவர்கள் வந்து நம்மளை ஆசீர்வாதம் செய்வாங்க. அவங்க மனம் வந்து நிம்மதியாக இருக்கும். அதனால அவங்க மனம் நிம்மதியாச்சுன்னா நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஓகேவா? இதில் நமக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகத்திக்கீரையினால விஷத்தை முறிக்க முடியும். சரிங்களா? விஷத்தை முறிக்கக்கூடிய பவர் வந்து அகத்திக்கீரைக்கு இருக்குது. அகத்திக்கீரையை உண்ண வேண்டிய முறை வாரத்தில் ஒரு முறை அல்லது இருமுறை தான் சாப்பிடணும். ஓகேங்களா? அகத்திக்கீரையை எடுக்கிற அன்னைக்கு எந்த விதமான மருந்துகளும் சாப்பிடக்கூடாது. எந்த விதமான மருந்துகளும், அது ஆயுர்வேதாவாக இருக்கட்டும், தமிழ் முறை மருந்துகளாக இருக்கட்டும், இல்லை ஆங்கில வழி மருந்துகளாக இருக்கட்டும், எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த மருந்து வேலை செய்யாது, உடல் கோளாறுகள் ஏற்படும். ஓகேவா? அகத்திக்கீரையை நீங்கள் நார்மலாக சமைக்கிற மாதிரி ஒரு கீரை குழம்பாகவோ அல்லது கீரை வதக்கியோ நீங்கள் சாப்பிடலாம். இது காலையில் சாப்பிட்றது மிக மிக நல்லது. ஓகேங்களா? இதை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் ஏற்படக்கூடிய அதீத உஷ்ணம் கண்ட்ரோல் ஆகும், பித்த காரணிகள் தணியும். அதே போல் உடல் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய வாயு உபாதைகள் குறையும், ஜீரணம் அற்புதமாக ஏற்படும். வயிற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஃபுட் பாய்சனஸ், எந்த வகையான ஃபுட் பாய்சனாக இருந்தாலும் அதை வந்து அறவே க்யூர் பண்ணிடும், முழுக்க முழுக்க சுத்தப்படுத்திடும். சரிங்களா? கண் பார்வை தெளிவடையும், முடி உதிர்தல் குறையும். சரிங்களா? மேனி மலரும். நல்ல ஒரு அற்புதமான மூலிகை இது. நம்ம தமிழ்நாட்டில் எங்கே வேணால் இருக்குது. சரிங்களா? அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டில் கண்டிப்பாக விற்பாங்க. இதை நீங்கள் வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 100% பிரச்சனையும் போயிடும். சரியா? ஏன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வயிறு தான் வந்து எல்லாத்தோட ஹெட் ஆஃபீஸ் அதுதான். அந்த வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய முழு மூலிகையாக இது செயல்படுது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை எடுக்கும் போது வயிற்றுனால உபாதை ஏற்பட்டு அதிலிருந்து வரக்கூடிய வாயு தொல்லையாக இருக்கட்டும், உஷ்ண தொல்லையாக இருக்கட்டும், கண் பார்வை பிரச்சனையாக இருக்கட்டும், பைத்தியம் பிடிச்சவங்களுக்கே இது வந்து தனியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்படி ஒரு அற்புதம் இதில் இருக்குது. இது வந்து நம்ம அகத்தியர் சித்தரோட பேரை ஒத்து இருக்கும், அகத்திய கீரை. சரிங்களா? அகத்திக்கீரை சாப்பிட்றதுனால இவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதனால் நீங்கள் வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சாப்பிட்லாம். நல்ல ஒரு அற்புதமான ரெமெடி. சரியா? அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை பார்க்கும் வரை நன்றி. ஃப்ரம் waithiyar Karthikeyan. பாய்.